அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் அவசர நேரத்தில் கூட யாரிடமும் கையேந்த வேண்டிய அவசியமில்லாத ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வஜீஃபாவை மட்டும் நீங்கள் அவசர பண தேவையில் இருக்கீங்க அப்படின்னா உடனே செஞ்சு பாருங்கள். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை செய்யறது சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே நிறைய பண தேவைகள் இருக்குது இல்லையா? ஒவ்வொரு நாளும் பண தேவை அதிகரிச்சுட்டு தான் இருக்குது, கம்மியாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படிப்பட்ட பண தேவைகளை சில நபர்கள் மட்டும்தான் யாருக்கிட்டேயுமே கேட்காம அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறாங்க. அது அல்லாஹ்வினுடைய நாட்டம். ஆனால் முக்கால்வாசி நபர்கள் மற்றவர்கள்கிட்ட கையேந்தக்கூடிய நிலையில தான் இருக்காங்க. அவசர தேவை, எனக்கு கொஞ்சம் பணம் தர முடியுமா அப்படின்னு கேட்கும்போது அந்த இடத்துல நம்முடைய கண்ணியம், மரியாதை, அந்தஸ்து, பாசம் எல்லாமே விட்டு போகுது. அந்த அளவு மற்றவங்க கிட்ட கையை நீட்டும்போது அனைத்தையுமே இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம். இதை நிறைய மக்கள் சந்திச்சிருப்பாங்க. இதனால் நிறைய மக்கள் மன உளைச்சலுக்கும் ஆளாயிருப்பாங்க. இதை பற்றி ஒரு அழகான ஒரு ஹதீஸை நான் சொல்கிறேன். அதற்கு பிறகு நீங்கள் யாருக்கிட்டேயுமே நீங்கள் கையேந்த மாட்டீங்க. ஒரு நாள் ரசூல்லாவினுடைய சமூகத்திற்கு நிறைய சஹாபாக்கள் வர்றாங்க. அப்போது ரசூல்லா கேட்குறாங்க, இன்னைக்கு யார் அல்லாஹ்வை தவிர யாருக்கிட்டேயுமே உதவி கேட்கல, யாரிடத்துலையும் எதையுமே கேட்டு கையை நீட்டலை, யார் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரே ஒரு சஹாபி மட்டும் எந்திரிச்சு நிற்கிறாங்க. அவங்க பேர் இப்னு சபான். அவங்க மட்டும் எந்திரிச்சு நின்று, யா ரசூலல்லா, நான் என்னுடைய தேவைகளுக்காக இன்று மட்டுமல்ல என்றைக்குமே யாரிடத்திலும் கையை நீட்டினது சரித்திரமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அல்ஹம்துலில்லா, ரசூல்லா அவங்கள கட்டி தழுவி சொன்னாங்களாமா, உங்களுக்கு சொர்க்கம் காத்துக்கிட்டு இருக்குது, அலங்கரித்து வச்சிருக்கிறான் அல்லாஹ், என்னிடம் அது காட்டப்பட்டது, உங்களுடைய சொர்க்கம் அழகானதாக இருக்குது அப்படின்னு கட்டி தழுவி சந்தோஷப்பட்டாங்களாமா. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? நம்முடைய தேவைகளை ரப்ப தவிர யாருக்கிட்டேயுமே கேட்காம இருந்தா சொர்க்கத்தில் அழகான சொர்க்கத்தை அல்லாஹ் நமக்கு பரிசளிக்கிறான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மிக மோசமான நபர்கள்கிட்ட கையை நீட்டி பணத்தை வாங்கிட்டு படாத பாடு படுறதுக்கு அல்லாஹ்விடத்தில் கையேந்தணும் அப்படின்னா இந்த உலகத்திலையும் அல்லாஹ் நம்முடைய கைகளை நிரப்புவான். இன்னும் மறுமையிலும் அழகான உயர்ந்த அந்தஸ்துடைய சொர்க்கத்தை நமக்கு பரிசளிக்கிறான். அப்படின்னா நீங்களும் உங்களுடைய எந்த தேவைக்காகவும் அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடத்திலும் போய் நிற்காதீங்க. அல்லாஹ் நமக்கு தர்றதுக்கு தயாராக இருக்கிறான். கொடுக்க கொடுக்க குறையாதவன் அவன் மட்டும்தான். மனிதர்கள்கிட்ட கேட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு குறைஞ்சு போயிடும்னு பயப்படுவாங்க. ஆனால் ரப்பு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இன்னும் அனைத்து உலகத்திலையும் இருக்கக்கூடிய அனைத்து படைப்புகளுக்கும் அல்லாஹ் தாலா வாரி வாரி வழங்கினாலும் கடலில் ஒரு ஊசியை நுழைத்து எடுத்தால் அதில் எவ்வளவு நீர் அந்த நுனியில் சிக்குமோ அவ்வளவுதான் அல்லாஹினுடைய கஜானாவில் இருந்து செலவாகுமா. சுபஹானல்லாஹ். எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அரசாங்கத்துக்கு சொந்தக்காரனாக இருக்கிறான் பாருங்க. மிகப்பெரிய கொடையாளர், மிகப்பெரிய அரசன். அப்படிப்பட்ட ரப்புக்கிட்ட நீங்கள் கேளுங்க. இதை பற்றிய ஒரு அழகான சம்பவத்தை நான் கேட்டேன். இதை நானும் ஓதி பலனடைந்தேன். அந்த சம்பவம் என்ன அப்படின்னா, ஒரு வயது முதிர்ந்த ஒரு நபர் தன்னுடைய மனைவியினுடைய உடல் நலத்திற்காக போராடுறார். எங்கு தேடியுமே யாருக்கிட்டேயுமே பணம் இல்லை, யாருமே தர மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவர் பள்ளிவாசலுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் அலைஞ்சு திரியிறார். இதை பார்த்துட்டு ஒரு ஆலிம் கற்றுக் கொடுத்த அமல் தான் இந்த அமல். கற்றுக் கொடுத்து அந்த நபர் ஓதுறாங்க, தேடி வந்து கைகளில் பணத்தை கொடுத்துட்டு போகிறாங்க. ரப்பு கிட்ட கேட்டால் அது நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமாக இருந்துச்சு. எனக்கு இந்த சம்பவம் ரொம்ப பிடிச்சி போச்சு. என்னுடைய தேவைக்காக ஓதினேன். சுபஹானல்லாஹ், போன வாரம் ஓதினேன். அல்லாஹால என்னுடைய கைகளை நிரப்பக்கூடிய அளவிற்கு செல்வத்தை எனக்கு கொடுத்தான். அப்படிப்பட்ட அந்த வார்த்தை என்ன, அப்படிப்பட்ட அந்த அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த அமலை எப்படி செய்யணும் அப்படின்னா, முதல்ல நீங்கள் அஊது பிஸ்மில்லா சொல்லிக்கணும், நல்ல முறையில் ஒழு செஞ்சுக்கணும். அதற்கு பிறகு தருத இப்ராஹிம் செலவாத் அல்லது வேறு ஏதாவது ஒரு செலவாத்தை 11 தடவை ஓதிக்கணும். அதற்கு பிறகு இன்ன ஆத்தீனாக்கள் கௌசர் சூரா இருக்கு இல்லையா, இந்த சூறாவை நீங்கள் 101 தடவை நீங்கள் ஓதணும். அதற்கு பிறகு யா ரப்பனா யா கனியு யா ஃபத்தாஹு, எங்களுடைய ரப்பே, தேவைகளற்றவனே, வெற்றி அளிக்கக்கூடியவனே, வெற்றியாளனே அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த பெயரை 3 பெயரையும் சேர்த்து நீங்கள் 313 தடவை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கைகளை ஏந்தி கேளுங்க. அதற்கு பிறகு இறுதியாக 3 முறை தரூத இப்ராஹிம் சலவாத், இன்னும் 3 முறை இஸ்திக்ஃபாரை ஓதிட்டு உங்களுடைய ஹாஜத்துக்கள், விருப்பங்கள், அவசிய தேவைகள் அனைத்தையும் ரப்புகிட்ட கேளுங்க. 2 கைகளையும் ஏந்தி கேளுங்க. என்னுடைய ரப்பே, என்னுடைய வெறும் கைகளை நிரப்பு, என்னுடைய வெற்றுக்கைகளை நிரப்பு யா அல்லாஹ் அப்படின்னு கேளுங்க. உங்களுடைய செல்வம், உங்களுக்கு தேவைப்படக்கூடிய செல்வம் எங்கே இருந்தாலும் அல்லாஹ் தேடி பிடிச்சி உங்ககிட்ட கொண்டு வந்துருவான் இன்ஷா அல்லாஹ். இந்த அமலை ஞாயிற்றுக்கிழமை செய்யறது ரொம்ப உகந்தது அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்று யாரெல்லாம் அவசர தேவையில் இருக்கீங்களோ, அவசிய தேவையில் இருக்கீங்களோ, இந்த வஜீஃபாவை நீங்கள் பயன்படுத்துங்க. அதுவும் பண தேவைக்கு பயன்படுத்துங்க. அல்ஹம்துலில்லாஹ்னு உங்களுக்கு பதில் கிடைக்கும். எனவே இந்த சிறப்பான அமலை செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகள், வீட்டு தயாரிப்புகள் வேணும்னாலும் சரி, அல்லது கிதாபுகள் கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் மற்றும் தௌபா கிதாப் வேணும்னாலும் சரி, அல்லது தமிழில் குரானை ஓதி முடிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.